பட் இங்க இருக்கிறவங்க வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுறத விட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து அந்த அண்ணா அண்ணின்னு கலாய்ச்சி அப்படி வந்தது.
ம்.
அண்ட் இவர் இப்ப இங்க வந்ததுனால அண்ணா அண்ணிங்கிற மாதிரி இன்னும் சிங்க் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நவலே எந்த இதயத்தை தொலைத்து விட்டே.
ஸோ அவர் வர்றது இந்த எபிசோடு எனக்கு சூப்பர் ஹாப்பி. ஏன்னா
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப அண்ணி அண்ணினாங்க, இப்ப இது யார் தான் நிஜமான அண்ணன் அப்படிங்கிறது.
<laughs>
நிறைய பரிமாணங்கள் இருக்கு அவங்களுக்குள்ள.
ம்.
அதாவது என்னன்னா, அவங்க ஒரு நல்ல writer and also she can also like on scripts பண்ணுவாங்க.
okay. ஓ! சூப்பர்.
அண்ட் அவங்க டைரக்ஷனுங்கிறது வந்து ஒரு ஆம்பிஷன், ஐ மீன் ட்ரீமாக இருக்கு.
ம்.
Moreover she is very good mother. Cook with கோமாளினால வந்துட்டு பதவி உயர்வு கிடைச்சிருக்கு அண்ணன்ட்டு.
<laughs> எல்லாருமே இப்போ அண்ணி அண்ணின்ட்டு உரிமையா கூப்பிடுற அளவுக்கு cwc உங்கள வந்து வேற லெவல் ரீச் கொண்டு போயிருக்கு. ஸோ கண்டிப்பா அத பத்தி ஷேர் பண்ணுங்க.
ஆக்சுவலி பாண்டியன் ஸ்டோர்ன்ற சீரியல்ல அதுலயும் அண்ணிங்கிறது பயங்கரமா ரெஜிஸ்டர் ஆச்சு.
எஸ். ம்.
பட் இங்க இருக்கிறவங்க வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுறத விட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து அந்த அண்ணா அண்ணின்னு கலாய்ச்சி அப்படி வந்தது.
ம்.
அதனால திருப்பியும் நீங்க சொன்ன மாதிரி இன்னும் ஸ்ட்ராங்கா அண்ணி ஆயிட்டேன்.
<laughs> எஸ்.
ஹாப்பி தான், அது எனக்கு பிடிச்சிருக்கு அந்த வார்த்தை. அண்ட் இவர் இப்ப இங்க வந்ததுனால அண்ணா அண்ணிங்கிற
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மாதிரி இன்னும் சிங்க் ஆயிடுச்சு. ஸோ அவர் வர்றது இந்த எபிசோடு எனக்கு சூப்பர் ஹாப்பி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா ஃபேமிலியா வந்திருக்காங்க. ஸோ நிஜமா ஒரு இப்ப அண்ணி அண்ணினாங்க, இப்ப இது யார் தான் நிஜமான அண்ணன் அப்படிங்கிறது.
<laughs>
குக் வித் கோமாளினால வந்துட்டு பதவி உயர்வு கிடைச்சிருக்கு அண்ணன்ட்டு.
<laughs>
இது வரைக்கும் லைக் எல்லாரும் ஜஸ்ட் கேஷுவலாக இருப்போம்.
ம்.
இப்போ எல்லாருமே அண்ணா அண்ணன்னு கூப்பிடுறாங்க. ஸோ அதுக்கு அப்பாற்பட்ட என்னன்னா, லைக் இந்த குக்கிங் விஷயங்கள்லாம் வீட்டில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இவங்களோட அராஜகத்தினால.
ம்.
எனிவே இவங்க வின் பண்ணணும்னு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா. ஏன்னா எல்லாருமே அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான்.
Sujitha மேம் வந்து கண்டிப்பா வின் பண்ணணும். ஏன்னா டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் டிஷ்ஷஸ் குடுத்துட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் வந்து அவங்க சொல்ற ஒரு விஷயம் வந்து ஃபேமிலிக்கு அவங்க பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஷ்ஷஸ் தான் நிறையவே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வந்து ஃபேமிலி ரவுண்ட் கூடவே இருந்து
இல்லை, அவங்க ஜென்ரலாகவே சி not only பசங்க, ஐ மீன் வீட்டில் ஜென்ரலாக அவங்க ஜென்ரலாகவே வந்து குக்கிங் வந்து ரொம்ப நல்லா வரும்.
ம். ம்.
பட் ஒன்லி திங் is என்னன்னா, குக் பண்ணுறதுக்கான நேரம் கிடைக்கிறது இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே.
ம்.
ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்தி இப்போ அதில் ஒரு அவார்டு இருக்கலாம், தெரியல.
<laughs> இப்போ இந்த செட்ல இருக்கீங்க. சோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு சார்?
இது வெரி எக்ஸைட்டிங். அண்ட் மோரோவர் என்னன்னா, வீட்டில் நம்ம சமைப்போம்.
ம்.
அப்போ வந்து எதை வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம், டைம் இதெல்லாமே கிராம்ப்டு அதெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ஆ. True, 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 true.
இப்போ இங்கே வந்து என்னன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு, மோரோவர் என்னன்னா ரூல்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கிறனால ஸோ இது ஒரு வித்தியாசமான சேலஞ்சிங்காக ஒரு டாஸ்க், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அவ்வளோதான்.
So
And also I'm enjoying it. And moreover என்னன்னா, ஒய்ஃபோட வந்து இந்த மாதிரி ஒரு ஷோவில் கலந்துக்கிறது இன்ட்ரெஸ்டிங்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நார்மலாக இன்டர்வியூ அப்படி இப்படின்னு போகிறத விட இது வந்து இந்த ஆக்டிவிட்டி இருக்கிறனால இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
எஸ். கண்டிப்பா. ஆக்சுவலி இப்போ இன்னொரு விஷயம் வந்து Sujitha மேம் பத்தி சொல்லணும் அப்படின்னா, இன்டர்வியூஸ் அப்படின்னு பார்த்திருப்போம், சீரியல்ஸ்லாம் பார்த்திருப்போம். பட் இதுல அவங்க யாரு அப்படின்ட்டு ரொம்பவே அழகா தெரிய ஆரம்பிச்சது. லைக் ஒரிஜினல் Sujitha மேம் யாரு அப்படின்ட்டு. Because அவங்களோட ஆக்டிங்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் நிறைய பார்க்கும்போது மெச்சூர்டான ஒரு அக்கா, அவங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் வந்து இங்க குக்ஸ் அண்ட் கோமாளிஸ் எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதை கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பா அதை பத்தி.
இல்லை, ஆக்சுவலி என்னென்னா, அவங்கள ஒரு ஆக்ட்ரஸாக பார்த்துருப்பாங்க.
ம்.
அண்ட் இப்போ மேபி நீங்கள் சொன்ன மாதிரி குக்கிங் தெரியும்னு சொல்லிட்டு இந்த குக்கிங் இது மட்டும் இல்லாமல் நிறைய பரிமாணங்கள் இருக்குது அவங்களுக்குள்ள.
எஸ். ம். ம்.
அதாவது என்னென்னா, அவங்க ஒரு நல்ல writer and also she can also like work on scripts பண்ணுவாங்க.
okay. ஓ!
அண்ட் அவங்க டைரக்ஷனுங்கிறது வந்து ஒரு ஆம்பிஷன், ஐ மீன் ட்ரீமாக இருக்குது.
ம். ஓ!
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் ஆல்சோ அவங்க என்னென்னா, இப்போ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்ததுனால அவங்க வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து ஆக்ட்ரஸாக இருக்காங்களே தவிர, மேபி படிச்சிருந்தா வேற மாதிரி போயிருந்தாங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு நல்ல சோஷியல் ஆக்டிவிஸ்டாக இருந்திருப்பாங்க.
ம். ம்.
அண்ட் மோர் ஓவர் என்னென்னா, நிறைய சாதனைகள் பண்ணுறதுக்கு, நான் சொல்கிறது ஜென்ரலான லைஃப்பில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி.
ஆ. ம். ஓ! சூப்பர்.
அண்ட் கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை எல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது.
ம், ம், ம்.
And moreover she has lot more in her. But பார்ப்போம், ஒவ்வொரு ஸ்டேஜில் அது வெளியே வரும்.
யா, ஆக்சுவலி இதுவே சர்ப்ரைசிங் தான் எங்களுக்கு நெறைய விஷயங்கள் நீங்க சொல்லும்போது.
ஆமாம் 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 இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன், நான் அதை வந்து சொல்லணும், because nowhere it is exposed.
ஆ. ம்.
And அவங்களுக்கு வந்து ஸ்டோரி எழுதுவாங்க. And Also மெயினாக வந்து ஃபிலிம் டைரக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட ட்ரீமாக இருக்குது.
Okay. Oh! Wow! Wow! Wow!
ஸோ அதில் வந்து என்னென்னா, ஜென்ரலாகவே and moreover she is very good mother and she knows parenting வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ஐ மீன் குழந்தைகளை அதெல்லாமே இருக்கும்.
Ah. Yes. True. Like work life பேலன்ஸும் ரொம்பவே அழகா பண்றாங்க.
ஸோ அது வந்து எனக்கு என்னென்னா, எனக்கு பேசிக்கலி பேரண்டிங் ரொம்ப கேர் எடுத்துப்பேன்.
ம்.
ஸோ எவ்ரி நம்ம சொசைட்டின்னு நம்ம சொல்கிறது வந்து என்னென்னா, அடுத்த தலைமுறை அல்லது சொசைட்டி. இப்போ நம்ம சொசைட்டின்னு சொல்கிறதுல அது ஒவ்வொரு பேரண்ட்டும் தான் அந்த சொசைட்டியை உருவாக்கணும். அந்த சொசைட்டியை உருவாக்குறதுக்கு அந்த பேரண்ட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேரண்டிங் தெரியணும்.
கண்டிப்பா.
பேரண்டிங் தெரியாத பேரண்ட்ஸ் வந்து இதன் மூலியமா நான் சொல்லிக்கிறது, மேபி நீங்கள் எடிட் பண்ணாமல் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்னன்னா, every parent should know or learn about parenting. குழந்தை வளர்த்துறது என்னன்னா, நம்ம என்னன்னா கல்யாணம் பண்ணோம், ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்தது அப்படிங்கிறதோட சாதிச்சிட்டோங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
கண்டிப்பா. ம். புரியுது.
ஸோ அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
அது that is not, that is the beginning of life.
ம்.
அப்போதான் வந்துட்டு அவங்க என்னன்னா அடுத்த சொசைட்டியை உருவாக்குறாங்கிறது தான் உண்மை. ஸோ அப்போ என்னன்னா, every parent should learn parenting. அப்படி பண்ணாததுனால தான் இப்போ நம்ம சமுதாயத்தில் சமூகத்தில் வந்து நடக்கக்கூடிய அத்தனை அட்டூழியங்களும் என்ன நம்மளாம் பிரச்சனையாக நினைக்கிறோமோ அது எல்லாத்துக்கும் காரணம் அதுதான்.
பிரச்சனைகள். புரியுது, புரியுது.
ஃபர்ஸ்ட் குழந்தைகளுக்கு வந்துட்டு நீ பெருசாகி நல்லா சம்பாதிக்கணும்னு சொல்லவே சொல்லாதீங்க யாரும் அப்படிங்கிறது நான் வலியுறுத்துறேன்.
ட்ரூ.
ஏன்னா அங்கதான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. நம்ம இன்னைக்கு அரசியல்ல ஆகட்டும் அல்லது சாதாரண சமூக வாழ்க்கையால எங்கேயா இருந்தாலுமே பணம்ங்கிறது பிரதானமாயிருச்சு அப்படிங்கிறது ஏன் நம்ம சொல்லிட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப அப்படின்னா, நம்ம சொன்ன சின்னதுலேருந்தே சொல்லி வளர்க்குறது என்னன்னா, நல்லா படிக்கணும், சாரி நல்லா வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் மையமாக வச்சு குழந்தைகளை வளர்த்துறாங்க. அது தப்பு, தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி பண்ணவே பண்ணக்கூடாது. என்னன்னா, முதல்ல நல்ல பையனாக இருக்கணும். Discipline very very important and commitment with the family or the society.
ம். S.
Society நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்கணும். அப்படி வளர்த்த குழந்தை இருந்தாங்கன்னா நல்ல ஒரு சமூகம் அடுத்து எதிர்காலம் நல்லா வளரும்.
கண்டிப்பா.
ஸோ வருங்கால தூண்கள் வருங்கால தூண்கள்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் சின்னதாக இருக்கும்போது நிறைய சொல்லிட்டே இருப்பாங்க.
அப்போது அதுக்கான அர்த்தமே வந்துட்டு இப்போ தவிடுபொடி ஆயிடுச்சு, தூண்கள் எல்லாமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அப்போ அந்த தூண்களை நம்ம உருவாக்கணும்னா அதாவது பெற்றோர்கள் தான் உருவாக்க முடியும்.
புரியுது, புரியுது.
மற்றபடி வந்து அரசியல் சட்டங்களோ அல்லது அமைச்சர்களோ அல்லது வேற எதுவுமே உருவாக்க முடியாது. பேரண்ட்ஸ் மட்டும்தான் நினைச்சா முடியும்.
கண்டிப்பா.
ஸோ இதை எப்படி எடிட் பண்ணி போடுவீங்கன்னு பாருங்க.
<laughs> கண்டிப்பா சார்.
பட் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, இப்போ இருக்க சமூகத்துக்கு தேவையானது. ஏன்னா ஒவ்வொரு பெண்களும் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு காரணமே வந்துட்டு பெற்றோர்கள் வந்துட்டு ஒரு ஆணுக்கு என்ன சொல்லி வளர்க்கணுமோ அதை வளர்க்காம விட்டுறாங்க.
True, true, true.
அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன மரியாதை கொடுக்கணும், எப்படி அந்த பெண்ணை வழிநடத்தணும் அப்படிங்கிறத ஆண்கிட்ட சொல்லி வளர்க்கறது இல்லை பெற்றோர்கள்.
ம்.
அது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஸோ காந்தி சொன்னது வந்து ஸ்டில் கனவாக தான் இருக்குது, அவ்வளோதான். ஸோ நைட்ல நடக்க முடியாது.
ட்ரூ.
நம்ம வேணா சொல்லிக்கலாம், முடியும், நாங்கள் சுதந்திர நாட்டில் இருக்கோம், ஜனநாயகம் இருக்குது அப்படின்ட்டுலாம். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பாதுகாப்பு இல்லை, அவ்வளோதான். அது என்ன சொன்னாலும் சரி, அவ்வளோதான்.
புரியுது சார். புரியுது. Thank you.
ஏன்னா இது வந்து நம்ம வந்து நான் சொல்றது இல்லை, நம்ம சமூக பார்த்தோம்னா நம்ம டிவியில் டெய்லி படிக்கிறதாகட்டும், பார்க்குறதாகட்டும், கேட்கறதாகட்டும், படிக்கிறது நியூஸ் பேப்பரில் படிக்கிறதாகட்டும், இதை வச்சு தான் நானே சொல்கிறேன்.
True sir, true.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து சட்ட திருத்தங்களும் வரணும், சட்ட திருத்தங்கள் வரணும். இன்னியும் வந்து கட்டுப்பாடுகள் அதிகமாகணும்.
ம்.
அதே மாதிரி சுதந்திரம் வேணும், அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு என்னென்னா வேற எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு சுதந்திரம் வேணும், அவ்வளோதான்.
கண்டிப்பா.
சுதந்திரங்கிறது வந்து ரோட்டில் போய் செவுத்துல யாருக்கு தெரியாமல் ஒன்று கிடைச்சா யாரும் கேட்க போகிறது இல்லை, குப்பை எங்கே வேணால் போடலாம், துப்பலாம், ஒன் வேல போகலாம் அப்படிங்கிறது இல்லை சுதந்திரம். சுதந்திரம் அது கிடையாது. அதாவது ஒவ்வொரு மனுஷனும் வந்து நிஜமாவே சுதந்திரமா ஜனநாயக நாட்டில் வாழ்கிற மாதிரி இருக்கணும். இப்போ அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
ஸோ அதுக்கெல்லாம் காரணம் மூல காரணம் என்னன்னா பேரண்ட்ஸ் வளர்த்துனது சரியில்லை, அவ்வளோதான். ஸோ பேரண்ட்ஸுக்கு முதல்ல பேரண்டிங் கற்றுக் கொடுங்க, அவ்வளோதான்.
புரியுது, புரியுது. கண்டிப்பா சார். ஆக்சுவலி <laughs> S.
ஸோ அந்த விதத்தில் தான் வந்துட்டு நான் சொல்கிறேன், she is very good mother.
So
ஏன்னா நாங்கள் எங்கள் பையனை வந்துட்டு இப்படி சொல்லி தான் வளர்த்திருக்கோம், வளர்த்துறோம். இது ஏன் நான் பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னா, பார்க்குறவங்க சிலர் கூட கேட்கலாம், என்னென்னா இது எல்லாரும் ஒழுங்காக தானே வளர்த்துறோம், ஒழுங்காக சாப்பாடு போடுறது, சொத்தை சேர்த்து வைக்கிறது, இதெல்லாம் முக்கியமே கிடையாது ஒரு குழந்தைக்கு. ஃபஸ்ட்டு டிசிப்ளின் அண்ட் சொசைட்டி மேலே இருக்கக்கூடிய கமிட்மெண்ட். எனக்கு அந்த என்னோட நாடு, என்னோட சொசைட்டி, இது என் சொசைட்டி, என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கணும் என்னால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் நினைக்கணும் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பா.
அதே தான் பெண்களும், பட் இப்போ அதிகமாக தெரியறதுனால சொல்கிறேன் நான்.
புரியுது, புரியுது சார்.
Okay, so that's it.
கண்டிப்பா. Thank you for your insights.
Okay,
கண்டிப்பா இதனாலே தெரியுது how successful your marriage and அது நிறைய பேருக்கு இன்ஸ்பைரிங்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். So thank you so much sir.
thank you.
Sujitha மேமோட இன்னொரு பரிமாணம் பார்ப்போம் அப்படின்ட்டு நாங்களும் ஆசைப்படுறோம் சார்.
நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
கண்டிப்பா. Thank you. Thank you.
Okay, thank you so much for this opportunity.
Thank you sir.
Thank you.
Thank you.